துரோணாச்சாரியார் அனைத்து விதமான போர்க்கலைகளிலும் தலை சிறந்தவர். நூறு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் பயிற்சிகளையும் வில் வித்தைகளையும் சொல்லிக் கொடுத்த குரு. அப்படிப்பட்ட துரோணாச்சாரியாரையே ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு வில்வித்தையில சிறந்த வீரனா இருந்தவர் தான் அர்ஜுனன். அர்ஜுனனோட வில்வித்தைக்கு முன்னாடி யாருமே நிகர் இல்லைன்னு மார்தட்டி கொண்டு இருந்தார் துரோணாச்சாரியார். அப்படி ஒரு நாள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே ஒரு போட்டி அஸ்தினாபுரத்துல இருக்கக்கூடிய அரங்கத்துல நடத்துறாரு துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் கண் முன்னாடியே பாண்டவர்களும் கௌரவர்களும் சண்டையிட்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. பாண்டவர்களுடைய ஈட்டி, கடாயுதம், வாள், உடல் வலிமை இப்படி எல்லா வித்தைகளுக்கும் இணையான வீரர்களா இருந்த கௌரவர்களால் அர்ஜுனனுடைய வில்வித்தைக்கு முன்னாடி யாருமே இனி இணை இல்லைன்னு தெரிந்து கொண்ட துரோணாச்சாரியார் அரங்கத்தில் கூடியிருந்த மக்கள் முன்னாடி ஒரு சவால் விடுறாரு. என் சீடன் அர்ஜுனன் தெய்வீக அஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்த வீரன், சிறந்த வில்லாளி, கணப்பொழுதில் கணைகளை தொடுக்கும் மாவீரன். அர்ஜுனனுக்கு இணை அர்ஜுனன் மட்டுமே. அரங்கத்தில் இருக்கும் மக்களே, அர்ஜுனனை எதிர்த்து நிற்க எவருக்கும் துணி உண்டோ? இந்த மாதிரி துரோணாச்சாரியார் சொல்லி முடிச்சதும் மக்கள் கூட்டத்துல ஒரு அமைதி ஏற்பட ஆரம்பிக்குது. துரோணாச்சாரியார்ல இருந்து பாண்டவர்கள்ல இருந்து நூறு கௌரவர்கள் வரைக்கும் மௌனமா இருந்த நேரத்துல மக்கள் கூட்டத்துல இருந்து காத்துல சீறி பாய்ஞ்சு வரும் ஒரு அம்பை அர்ஜுனன் துரோணாச்சாரியார் கவனிக்கிறாங்க. இந்த அம்பை எய்த வீரன் யார் என்று பார்க்கும்போது தாமரை கிண்ணத்தில் தவிழ்ந்து வந்த சூரியபுத்திரன், தானம், வீரம், நட்பு என அனைத்திலும் இலக்கணமாய் திகழ்ந்தவன், மகாகுரு பரசுராமரின் அன்பு சீடன் மாவீரன் கர்ணன். அப்படிப்பட்ட கர்ணன் தன்னோட வில்வித்தைகளை மக்களுக்கு முன்னாடி காட்டும் போது இதுவரைக்கும் அர்ஜுனனோட வில்வித்தைகளை மட்டுமே பார்த்த மக்கள் கர்ணனோட வில்வித்தையை பார்க்கும்போது ஆச்சரியப்பட ஆரம்பிக்கிறாங்க. துரியோதனனும் கர்ணனோட திறமையை கண்டு வியக்கிறான். இந்த நேரத்துலதான் கர்ணன் அர்ஜுனனுக்கு நேரடியா போட்டிக்கு சவால் விடுறாரு. அதே நேரத்துல கர்ணனை பார்த்து அரச வம்சத்தோடு ஒரு அரசன் தான் போட்டி போடணும் அப்படின்னு சொல்லி கர்ணனை அவமானப்படுத்துறாரு கிருபாச்சாரியார். கர்ணன் அவமானப்படுவதை தாங்க முடியாத துரியோதனன் அங்க தேசத்துக்கு இனி கர்ணன் தான் அரசன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அறிவிக்கிறாரு. அப்போதான் தன்னோட மகன் அரசனானதை நினைச்சு சந்தோஷத்துல கட்டி பிடிக்கிறாரு கர்ணனோட தந்தையான அதிரதன். அதிரதன் தேரோட்டின்னு தெரிஞ்சுக்கிட்ட பீமன் மக்கள் நிறைந்த மாபெரும் சபையில் தேரோட்டியின் மகன் கர்ணன் குலத்தால் தாழ்ந்தவன்னு சொல்லி கர்ணனை அவமானப்படுத்துறாரு. இங்க அர்ஜுனனை விட கர்ணனுக்கு வில்வித்தைகள் அதிகமா தெரியுங்கிறதுக்கான காரணம் என்ன? மாபெரும் சபையில் குலத்தால் தாழ்ந்தவன்னு கர்ணனை அவமானப்படுத்தும் போது துரியோதனன் கொஞ்சம் கூட யோசிக்காம அங்க தேசத்து அரசனா கர்ணனை அறிவிக்க வேண்டிய உள்நோக்கம் என்ன? பிறக்கும் போதே கவச குண்டலத்தோட பிறந்த தேரோட்டியின் மகன் கர்ணனோட வாழ்க்கைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். சிறுமியாக இருந்தபோது குந்தி ஒரு முறை தனது பணிவிடைகளால் துர்வாச முனிவரின் மனதை மகிழச் செய்திருந்தாள். அதை பாராட்டும் விதமாக எந்த கடவுளை வேண்டுமானாலும் அழைக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். ஒரு நாள் இந்த மந்திரத்தை பரிசோதித்து பார்க்க நினைத்தாள் குந்தி. வெளியே சென்ற குந்தியின் கண்களில் சூரியன் அற்புதமாக உதயமாகும் காட்சி தோன்றியது. சற்றும் தாமதிக்காமல் சூரிய கடவுள் எனக்கு வேண்டும் என்றாள். சூரிய கடவுள் வந்தார். குந்தி கர்ப்பவதியானாள். குழந்தையும் பிறந்தது. பதினான்கு வயதில் திருமணமாகாமல் தாயான குந்திக்கு சமுதாய சூழ்நிலையை எப்படி சந்திப்பது என தெரியவில்லை. குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்றே தெரியாத நிலையில் ஆற்றில் விட்டாள். குந்திக்கு இது பெரும் போராட்டமாக இருந்தாலும் தீர்க்கமான நோக்கமுடைய பெண்ணாகவும் இருந்தாள். தன் நோக்கம் மட்டும் தெளிவாக இருந்ததால் எதையும் செய்ய துணிந்திருந்தாள் அவள். திருதராஷ்டிரரின் அரண்மனையில் தேர்ப்பாகனாக இருந்த அதிரதன் நதிக்கரை ஓரமாக இருக்க நேர்ந்த சமயத்தில் நதியில் ஒரு அழகான மரப்பெட்டி மிதந்து செல்வதை பார்த்தார். வேலைப்பாடுகள் மிகுந்த அந்த பெட்டியை மீட்டு கரையில் வைத்து திறந்தார். உள்ளே குழந்தையை பார்த்ததும் ஆனந்தம் அடைந்தார். குழந்தை வரம் இல்லாத தனக்கு இது கடவுள் கொடுத்த பரிசு என்றே நினைத்தார். குழந்தையை தன் மனைவி ராதாவிடம் எடுத்து சென்றார். குழந்தையின் வரவில் இருவரும் பேரின்பம் அடைந்தார்கள். பெட்டியின் வேலைப்பாடுகளை பார்த்ததுமே இது சாதாரண வீட்டு குழந்தை அல்ல என்பதும் ஒரு அரசனோ அல்லது அரசியோ தான் குழந்தையை கைவிட்டிருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அது யாரென அவர்கள் அறியாத போதும் குழந்தை இல்லாத தங்கள் வாழ்க்கையில் நிறைவை தரவே இந்த குழந்தை கிடைத்ததாக மகிழ்ந்தார்கள். கர்ணன் என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தையின் பிறப்பே அசாதாரணமான ஒன்று. விதியின் குழந்தையாகவே கர்ணனின் பிறப்பு இருந்தது. பச்சிளம் குழந்தையாக இருந்த போதிலும் அப்போதே காதுகளில் குண்டலமும் மார்பு பகுதியைச் சுற்றிலும் இயற்கையான கவசம் போன்ற அமைப்பும் கர்ணனுக்கு இருந்தது. பார்ப்பதற்கே அற்புதமாக இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கர்ணன் நிறைய தியானங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கர்ணனோட இளமை பருவத்துல கர்ணனுக்கு வில் வித்தை கத்துக்கிட்டு சிறந்த வில்வித்தை வீரன் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ஆசையுடனே அஸ்தினாபுரத்து இளவரசர்கள் பயிற்சி கத்துக்கிற இடத்துக்கு கர்ணன் போறாரு. சத்திரியனா இல்லை என்ற காரணத்தால கர்ணனை எந்த ஆசிரியரும் ஏத்துக்கல. சிறந்த வில்லாளி ஆக வேண்டும் என்று விரும்பிய கர்ணன் துரோணரிடம் சென்றான். ஆனால் தேரோட்டியின் மகன் பிறப்பால் தாழ்ந்தவன் என்று அவமதித்து நிராகரித்தார் துரோணர். இது கர்ணனை ஆழமாக காயப்படுத்தியது. தொடர்ந்து பாரபட்சமும் சந்தித்த அவமானங்களும் நேர்மையான வெளிப்படையான மனிதனாக இருந்த கர்ணனை மட்டமானவனாக மாற்றியது. தேரோட்டியின் மகன் என்று யார் அழைத்தாலும் அந்த வார்த்தையை கேட்டாலே கர்ணனின் உண்மையான இயல்பு அதற்கு நேர்மாறான எந்த நிலைக்கும் கீழே இறங்கியது. சத்திரியன் இல்லை என்று துரோணர் நிராகரிக்கவும் தற்காப்பு கலைகளை கற்றுத்தருவதில் வல்லவராக இருந்த பரசுராமரிடம் செல்ல முடிவு செய்தான். பரசுராமர் பிராமணர்களை மட்டுமே சீடனாக ஏற்றுக்கொள்வார் என்பதை கர்ணன் அறிந்திருந்தான். கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் தானாகவே ஒரு பூணூலை அணிந்து கொண்டு பிராமன் என்று தன்னை போலியாக காட்டிக்கொண்டான். சீடனாக ஏற்றுக்கொண்ட பரசுராமர் தான் அறிந்த அனைத்தையும் கற்றுத்தந்தார். கர்ணன் அசாத்திய வேகத்தில் கற்றான். வேறு எந்த சீடனிடமும் இந்த அளவு இயல்பான திறமையையும் ஆற்றலையும் அவர் கண்டிருக்கவில்லை. கர்ணனின் திறனில் பரசுராமர் பெரிதும் மனமகிழ்ந்தார். பரசுராமர் ஏற்கனவே தனது முதுமை பருவத்தில் இருந்த சமயம் அது.
ஒரு நாள் இருவரும் காட்டிற்குள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது பரசுராமர் சோர்வாகவும் மயக்கமாகவும் உணர்ந்தார். கர்ணனிடம் தாம் சற்று கீழே படுக்க வேண்டும் என்றார். பரசுராமர் தனது மடி மீது தலை வைத்துக் கொள்ள ஏதுவாக கர்ணனும் தரையில் அமர்ந்தான். பரசுராமர் அப்படியே கண்ணயர்ந்தார். கர்ணனின் மடி மீது ஊர்ந்து ஏறிய இரத்தம் உறிஞ்சும் பூச்சி ஒன்று கர்ணனின் தொடையை கடித்து இரத்தம் உறிஞ்ச துவங்கியது. இரத்தம் அடைந்து கடும் வேதனையை கொடுத்தாலும் தனது குருவின் தூக்கத்திற்கு இடையூறு ஏற்படாதபடி அந்த பூச்சியை அகற்ற முடியாத நிலையில் கர்ணன் இருந்தான். தனது குருவின் தூக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்த கர்ணனுக்கு விருப்பமில்லை. வடிந்த இரத்தம் மெதுவாக தன் காதுகளை அடைந்ததால் ஏற்பட்ட உணர்வில் கண் விழித்தார் பரசுராமர். கண் விழித்தவர் தன் மீது இரத்தம் சொட்டுவதை கண்டார். யாருடைய இரத்தம் இது என்று கேட்டார். என்னுடையது என்று மறுமொழி தந்தார் கர்ணன். கர்ணனின் தொடையில் ஏற்பட்டிருந்த காயத்தை பார்த்த பரசுராமர் ரத்தம் குடிக்கும் பூச்சி ஆழமாக காயப்படுத்தி இருந்த போதும் அசைவின்றி அப்படியே அமர்ந்திருந்த தன் சீடனை பார்த்தார். நீ நிச்சயமாக பிராமணனாக இருக்க முடியாது. இருந்திருந்தால் கதறி இருப்பாய். இந்த வலியை தாங்கிக் கொண்டு சிறு முணுகலோ அசைவோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ சத்திரியனாகத்தான் இருக்க முடியும் என்றார். கர்ணன், உண்மை, நான் பிராமணன் இல்லை. தயவு செய்து என் மீது கோபம் கொள்ளாதீர்கள் என்று வேண்டினான். சினம் கொண்ட பரசுராமர், முட்டாளே, ஒரு நூலை அணிந்து கொண்டு வந்து என்னை ஏமாற்றி அப்படியே என்னிடமிருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு சென்று விடலாம் என்று நினைத்தாயா? உன்னை சபிக்கப் போகிறேன். கர்ணன் இறைச்சினான். தயவு செய்து இதை கேளுங்கள். நான் பிராமணன் இல்லைதான், ஆனால் நான் சத்திரியனும் இல்லை. நான் தேர்ப்பாகனின் மகன். எனவே நான் சொன்னதில் பாதிதான் பொய் என்றான். கர்ணன் சொல்வதை காதிலேயே வாங்கவில்லை பரசுராமர். அந்த சூழ்நிலையை பார்த்ததுமே கர்ணன் ஒரு சத்திரியன் என்பதை சரியாக அனுமானித்து விட்டார். நீ என்னை ஏமாற்றி விட்டாய். நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளை நீ அனுபவிக்கலாம். ஆனால் தக்க சமயத்தில் உண்மையிலே உனக்கு தேவைப்படும் போது இதை பயன்படுத்த தேவையான மந்திரத்தை நீ மறந்து விடுவாய். அதுவே உனக்கு முடிவை தரும் என்றார். காலில் விழுந்து கதறினான் கர்ணன். தயவு செய்து அப்படி செய்து விடாதீர்கள். நான் சத்திரியன் இல்லை. உங்களை ஏமாற்றும் நோக்கமும் எனக்கு இல்லை. கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பரிதவிப்பில் இருந்த எனக்கு யாருமே கற்றுத்தர விரும்பவில்லை. சத்திரியன் அல்லாத ஒருவனை கற்றுக்கொள்ள அனுமதிப்பவர் நீங்கள் ஒருவர்தான். சற்றே கோபம் குறைந்த பரசுராமர், ஆனாலும் நீ போய் பேசிவிட்டாய். உன் சூழ்நிலையை நீ என்னிடம் விளக்கி இருக்க வேண்டும். என்னுடன் வாதம் செய்திருக்க வேண்டும். ஆனால் நீ என்னிடம் பொய் பேசியிருக்க கூடாது. என்னால் சாபத்தை திரும்ப பெற முடியாது. ஆனால் உனது ஏக்கம் வில்வித்தையிலோ ராஜ்யத்திலோ அதிகாரத்திற்கோ இல்லை என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. உனது ஏக்கம் புகழுக்காக மட்டுமே. அதை நீ அடைவாய். மக்கள் உன்னை எப்போதுமே புகழ்பெற்ற வீரனாக நினைவில் வைத்திருப்பார்கள். ஆனால் உனக்கென அதிகாரமோ ராஜ்யமோ இருக்காது. மாபெரும் வில்லாளியாகவும் நீ அறியப்பட மாட்டாய். ஆனால் உனது புகழ் எப்போதுமே நிலைத்திருக்கும். இதற்குத்தானே நீ ஏங்குகிறாய் என்றார். சாபம் பெற்ற கர்ணன் கால் போன போக்கில் திரிந்தான். மன அமைதிக்காக தியானம் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி ஒரு நாள் பசியில் இருந்த கர்ணனுக்கு புதருக்குள் ஏதோ ஒரு விலங்கு அசைவதாக தெரிந்தது. அது மானாக இருக்கும் என நினைத்து கணத்தில் வில்லை எடுத்து கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அம்பை எய்தான். அம்பு விலங்கை வீழ்த்திய ஒலியை கேட்டு தனது பசியை மான்கறி தீர்க்கப் போகிறது என்ற கற்பனையுடன் புதரை அடைந்த கர்ணன் அதிர்ந்தான். அங்கே விழுந்து கிடந்தது ஒரு பசு.
ஒரு ஆரியன் செய்யக்கூடிய பெருங்கொடுமையாக பசுவதை கருதப்பட்டது. வேதனையுடன் பசுவை பார்த்த கர்ணனின் கண்களை தனது கனிவு ததும்பும் மென்மையான கண்களால் பார்த்த பசு தன் கண்களை மூடியது. கலங்கி போனான் கர்ணன். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்போது அங்கே வந்த ஒரு பிராமணன் இறந்து கிடந்த பசுவை பார்த்ததும் புலம்ப துவங்கினான். எனது பசுவை நீ கொன்றுவிட்டாயே, இதற்காக உனக்கு சாபம் ஏற்படட்டும். நீ ஒரு போர் வீரனை போல இருக்கிறாய். எனவே போர்க்களத்தில் உனக்கு அவசியம் ஏற்படும் போது தக்க சமயத்தில் உனது ரதம் ஆழமாக புதையுண்டு போகும். ரதத்தை மீட்கவும் முடியாமல் உதவியின்றி தவிக்கும் நிலையில் இந்த உதவியற்ற பசுக்கு ஏற்பட்ட அதே முடிவு உனக்கும் ஏற்படும். பிராமணனின் வார்த்தைகளை கேட்ட கர்ணன் காலில் விழுந்து கெஞ்சினான். தயவு காட்டுங்கள், கடும் பசியில் இருந்தேன். அது பசி என்பது தெரியவில்லை. உங்களுக்கு வேண்டுமானால் இந்த பசுவிற்கு பதிலாக நூறு பசுக்களை வழங்கி விடுகிறேன். பிராமணன், என்னை பொறுத்தவரை இந்த பசு விலங்கு அல்ல. மற்ற எல்லாவற்றையும் விட என் அன்புக்குரியவளாக இருந்தாள். தனித்துவமான ஒன்றிற்கு பதிலாக வேறு ஒன்றை தருகிறேன் என்று பேசுவதை என்னை உனக்கு மேலும் சாபமிட வைக்கிறது என்றான். இப்படி இரட்டை சாபங்களை பெற்ற கர்ணன் எங்கே செல்வது என்று தெரியாமல் அங்கிருந்து நகர்ந்தான். இந்த போட்டியில் கலந்து கொண்ட கர்ணனைத்தான் துரோணாச்சாரியார் குலத்தால் தாழ்ந்தவன் என்று அவமானப்படுத்துகிறார். இதையெல்லாம் கவனித்த துரியோதனன் கர்ணனை அங்க தேசத்து அரசனாக அறிவிக்கிறார். இதுவரை அனைவரும் தன்னை தேரோட்டியின் மகன் என்றும் குலத்தால் தாழ்ந்தவன் என்றும் அவமானப்படுத்தியதை மட்டுமே கண்ட கர்ணனுக்கு துரியோதனன் தன்னை கௌரவிப்பதை பார்த்து கண் கலங்கி நின்றான். கர்ணனுக்கும் துரியோதனனுக்குமான நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சு காலப்போக்குல உயிர் நண்பர்களா ரெண்டு பேரும் மாற ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவிற்கு உயிர் நண்பர்கள் அப்படின்னா, அவ்வப்போது கர்ணனும் துரியோதனனும் மாலையில பகடை விளையாடுவாங்க. சூரியன் மறையும் மாலை நேரத்தில் ஒரு நாள் அவர்கள் விளையாடி கொண்டிருந்த போது துரியோதனன் சிறிது நேரத்தில் வெளியேற வேண்டியிருந்தது. அந்த வழியாக சென்று கொண்டிருந்த அவரது மனைவி பானுமதி கர்ணன் தனது கணவருக்காக காத்திருப்பதைக் கண்டு கணவரின் விளையாட்டை தொடர முடிவு செய்தார். அந்த நேரத்தில் அவர்களிடையே யாருடைய முறை அடுத்தது என்று ஒரு சாதாரண சண்டை இருந்தது. விளையாட்டுத்தனமாக கர்ணன் பானுமதி கையிலிருந்து பகடையை பறிக்க முயன்றான். அவர்கள் அசைந்து கொண்டிருந்த போது பானுமதியின் உடை இடையிலிருந்து வெளியேறியது. அவளது முத்து நகை உடைந்து முத்துக்கள் தரையில் எங்கும் சிதறி கிடக்கின்றன. அந்த நேரத்தில் துரியோதனன் உள்ளே நுழைகிறான். அப்போது அவர்களுடைய உடைகள் சிக்கி முத்துக்கள் அனைத்தும் தரையில் காணப்பட்டன. துரியோதனன் கர்ணனிடம், இருவருக்கும் என்ன சண்டை என்று கேட்டார். காரணம் தெரிந்ததும் வெடித்து சத்தமாக சிரித்து கொண்டே இருந்தார். பின்னர் பானுமதி துரியோதனனிடம் ஏன் அவனை சந்தேகிக்கவில்லை என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஒரு உறவில் சந்தேகத்திற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் சந்தேகம் தீரும்போது எந்த உறவும் இருக்காது. கர்ணன் எனது சிறந்த நண்பர். நான் அவரை நம்புகிறேன். ஏனெனில் அவர் ஒருபோதும் என் நம்பிக்கையை உடைக்க மாட்டார் என நம்புகிறேன் என்றான். இதன் பிறகு திரௌபதியின் சுயம்பரத்திற்கான போட்டி நடக்கிறது. ஒவ்வொருவராக சென்று போட்டியில் கலந்து கொண்டனர். ஆனால் அவர்களால் சரியான இலக்கை குறிவைக்க முடியாமல் போனது. சில மன்னர்கள் தலை குனிவுடன் திரும்பி வந்தனர். துரியோதனனும் சென்றான். அவனும் தோல்வியுடன் திரும்பி வந்தான். துரியோதனனின் தம்பிமார்களும் சென்றனர். அவர்களும் தோல்வியை அடைந்தனர்.
இவ்வாறு ஜராசந்தன், சிசுபாலன், சல்லியன் முதலானோர் போட்டியில் கலந்து கொண்டு தோல்வியுடன் திரும்பி சென்றனர். கடைசியில் கர்ணன் போட்டியில் கலந்து கொள்ள வந்தான். கர்ணன் வில்வித்தையில் சிறந்தவன் என்பதால் நிச்சயம் இவன் வெற்றி பெற்று விடுவான் என அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் தெரிந்தது. திரௌபதி ஒருவேளை கர்ணன் இலக்கை சரியாக வைத்து வென்றுவிட்டால் அர்ஜுனனை தன்னால் திருமணம் செய்யாமல் போய்விடும் என நினைத்தாள். கர்ணன் வில்லை கையில் எடுக்கும்போது, என்னால் ஒரு தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. இவர் அங்க நாட்டின் அரசனாக இருக்கலாம், ஆனால் இவர் பிறப்பால் தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவன், இப்போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. வேறு எவரேனும் இருந்தால் கலந்து கொள்ளலாம் என்றாள். திரௌபதியின் பேச்சு கர்ணனுக்கு கோபத்தையும் மன சங்கடத்தையும் உண்டாக்கியது. இதன் பிறகுதான் அர்ஜுனன் போட்டியில கலந்துகிட்டு வெற்றி பெற்று திரௌபதியை பாண்டவர்கள் திருமணம் செய்யறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் சகுனி பாண்டவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு சூது விளையாட வைத்து போட்டியில தோற்கடிச்சு சபையில அனைவருக்கும் முன்னாடியும் திரௌபதியின் துயிலுரிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுறாங்க. அப்பதான் திரௌபதி பாண்டவர்கள் கிட்ட உதவி கேட்கிறாங்க. ஆனா பாண்டவர்களால உதவி செய்ய முடியாம தலை குனிஞ்சு இருக்காங்க. அடுத்து திரௌபதி கர்ணன் பக்கம் திரும்புறாங்க. ஆனா கர்ணன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் என்பதால் உதவி கேட்காமல் அமைதியா இருக்காங்க. இதெல்லாம் கவனிச்ச கர்ணன் ஏதாவது செஞ்சு திரௌபதியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டவர்களுக்கு கோபம் வர்ற மாதிரி ஐந்து பேருக்கு மனைவியான நீ பத்தினியா என்று திரௌபதியை பார்த்து கேட்கிறாங்க. ஆனாலும் பாண்டவர்கள் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்காங்க. சூதாட்டத்துல தோற்ற பாண்டவர்களை வந்து பதினாலு வருஷம் வனவாசம் அனுப்புறாரு துரியோதனன். பதினாலு வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வராங்க. திரும்பி வந்த பாண்டவர்கள் கௌரவர்களை பழி வாங்கணும், அதே நேரத்துல நாட்டையும் திரும்பி மீட்டு எடுக்கணும்னு சொல்லி போர் தொடுக்க முடிவு செய்யறாங்க. பாண்டவர்களுக்கு பக்கபலமா கிருஷ்ணர் இருக்காரு. அதே நேரத்துல கௌரவர்களிடம் கிருஷ்ணர் போர் செய்யாம அமைதியா இருக்க சொல்றாரு. அதுக்கு துரியோதனன் போர் கண்டிப்பா நடந்தே ஆகணும்னு சொல்றாரு. கௌரவர்கள் ஜெயிக்கிறதுக்காக இருந்த எல்லா வாய்ப்பையும் ஒவ்வொன்னா கிருஷ்ணர் பறிக்கிறாரு. இருந்தாலும் கௌரவர்களுக்கு இன்னும் பலம் சேர்க்கிற மாதிரி கர்ணன் இருக்காரு. அதனால கிருஷ்ணர் சில சூழ்ச்சியை செய்ய ஆரம்பிக்கிறாரு. சக்தி வாய்ந்த அஸ்திரங்களால கூட தாக்க முடியாத அளவுக்கு கர்ணனோட கவச குண்டலம் இருக்கிறதுனால கிருஷ்ணன் இந்திரனை மாறு வேஷத்துல அனுப்பி கர்ணனிடம் தானமாக கவச குண்டலத்தை கேட்க சொல்றாரு. இந்திரன் இந்த மாதிரி கவச குண்டலத்தை கர்ணனிடம் வாங்க போற விஷயத்த முன்னாடியே சூரிய பகவான் கர்ணனிடம் சொல்றாங்க. முனிவர் மாதிரி வேஷம் போட்டு வந்த இந்திரன் கர்ணனிடம் கவச குண்டலத்தை தானமா கேட்கிறாரு. சூரிய பகவான் அவ்வளோ சொல்லியும் தன்னோட மறு உருவமான கர்ணன் தான் உடலோட ஒட்டி இருந்த சக்தி வாய்ந்த கவச குண்டலத்தை தானமா இந்திரன் கிட்ட கொடுக்கிறாரு. இங்க கர்ணன் கவச குண்டலத்தை தானமா கொடுக்க காரணம் என்ன அப்படின்னா, கர்ணன் முழுமையா நம்புனது தன்னோட திறமையையும் வீரத்தையும் மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் கர்ணனை நேரடியா சந்திச்சு போர்ல கலந்துக்க விடாம இருக்க கர்ணன் கிட்ட பேசுறாரு. அன்பு கர்ணா, நீ உன் ஜனன ரகசியத்தை அறிய தவறிவிட்டாய். நீ தேரோட்டியின் மகன் அல்ல, நீ தாழ்ச்சி குலத்தை சேர்ந்தவனும் அல்ல. உன் பிறப்பு தெய்வீகமானது. நீ சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்த மகன் என்று அறிவாயோ கர்ணா? இப்படியாக கிருஷ்ணர் சொல்லி அதிர்ச்சி அடைகிறார் கர்ணன். இருந்தாலும் கர்ணன் தன்னோட மித்திரனான துரியோதனனை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி கிருஷ்ணரை நிராகரிக்கிறாரு. இதுக்கப்புறம் கிருஷ்ணர் குந்தி தேவியை சந்திச்சு கர்ணனை பத்தி குந்திக்கிட்ட சொல்லி கர்ணனை தாய் பாசம் மூலமா போருக்கு வரவிடாம தடுக்கலான்னு முடிவு செய்யறாரு.
மாதா குந்தி, தங்களுக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த குழந்தை எங்கிருக்கிறான் தெரியுமா? அதிர்ச்சி வேண்டாம், யாம் அனைத்தையும் அறிவேன். நீங்கள் அன்று நதியில் விட்ட குழந்தை இன்று உங்களின் மற்ற பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கும் கர்ணன் தான். இப்படியாக கிருஷ்ணர் சொல்ல குந்தி தேவி கர்ணனை நினைச்சு கண் கலங்கி நிக்கிறாங்க. குந்தி தேவி கிட்ட உண்மையை சொல்லி கர்ணனை போர்ல கலந்துக்க கூடாதுன்னு சொல்ல சொல்றாரு கிருஷ்ணர். ஒருவேளை கர்ணன் வரமாட்டேன்னு சொல்லிட்டா கர்ணன் கிட்ட ரெண்டு வரங்களை வாங்கிட்டு வர சொல்றாரு கிருஷ்ணர். அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் கொல்லக்கூடாதுன்னு, அர்ஜுனன் மேல ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி கர்ணன் கிட்ட இருந்து வரங்களை வாங்கிட்டு வர சொல்றாரு கிருஷ்ணர். குந்தியும் கர்ணனை சந்திக்க நேரடியா போறாங்க. கர்ணனும் குந்தியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போது ரெண்டு பேரும் கதறி அழுகுறாங்க. அப்ப குந்தி கர்ணன் கிட்ட, மகனே கர்ணா, உன்னை பெற்றெடுத்து நதியில விட்டு பாவம் செய்தவள் நான் தான் அப்படின்னு சொல்லி குந்தி அழுகுறாங்க. அதுக்கு கர்ணன், ஏம்மா என்னை பிடிக்கலையா? அன்னைக்கு நீங்க செஞ்ச காரியத்தினால இந்த உலகம் என்னைய தாழ்ச்சி குலத்துல பிறந்தவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருச்சு. இப்படியாக கர்ணன் கண் கலங்கி கனத்த குரலை தன்னோட அம்மாவான குந்தி கிட்ட அழுகிறாரு. அப்ப குந்தி கர்ணன் கிட்ட, நீ ஏன் கூட வா கர்ணான்னு சொல்லி, கூடவே துரியோதனன் அதர்மம் செய்யறவன்னு சொல்லி பாண்டவர்களை எதிர்த்து நீ போர் செய்ய வேணான்னு சொல்றாங்க. அதுக்கு கர்ணன், இந்த உலகமே என்னை அவமதிச்ச நேரத்துல என்னை அரவணைச்சது துரியோதனன் மட்டும்தாமா, என்னோட தாய் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு அன்பு கொடுத்தது அவன் மட்டும்தாமான்னு சொல்லி குந்தி தேவி கூட போகாம நிராகரிக்கிறாரு. அப்பதான் குந்தி கிருஷ்ணர் சொன்ன அந்த ரெண்டு வரங்களை கர்ணன் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு கர்ணன், இப்ப கூட தாய் பாசத்துல வந்திருக்கீங்கன்னு நினைச்சேமா, ஆனா என்கிட்ட வரம் கேட்க வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் கூட நினைக்கலாமான்னு சொல்லி அழுறாரு கர்ணன். இறுதியா குந்தி தேவி கேட்ட அந்த ரெண்டு வரங்களையும் கர்ணன் கொடுக்கிறாரு. அப்பதான் கர்ணன் குந்தி கிட்ட ரெண்டு சத்தியங்களை செய்ய சொல்றாரு. போர் முடியிற வரைக்கும் பாண்டவர்களுக்கு நான் அவங்களோட அண்ணன்றது தெரியக்கூடாது. ஒருவேளை நான் போர்ல இறந்துட்டா என்னுடைய உயிர் உங்க மடியில தான் போகணுமான்னு சொல்லி கர்ணன் குந்தி கிட்ட கேட்கிறாரு. குந்தி தேவியும் கர்ணன் கேட்ட சத்தியங்களை கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் பாண்டவர்களும் கௌரவர்களும் எதிர்பார்த்த அந்த மகாபாரத போர் ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பாண்டவர்கள் எல்லாருமே நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கௌரவர்கள் எல்லாருமே நிக்கிறாங்க. கௌரவர்கள் படையில முதல் வரிசையில இருந்த கர்ணனை பீஷ்மர், அரசர்கள் நிக்கிற முதல் வரிசையில நீ நிக்க கூடாதுன்னு சொல்லி, குலத்தால் தாழ்ந்த நீ போர்க்களத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கர்ணனை பீஷ்மர் அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறாரு. போர் சங்கு முழங்க கருமேகங்கள் சூழ ஆயிரக்கணக்கான படை வீரர்களோட பிரம்மாண்டமான அந்த ரெண்டு படைகளும் நேருக்கு நேரா போர் செய்யறாங்க. பாண்டவர்கள்ல இருக்கிற பீமன், நகுலன், சகாதேவன், தர்மன் எல்லாரும் சேர்ந்து கௌரவர்கள் படையை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கிறாங்க. அதே நேரத்துல அர்ஜுனனும் பீஷ்மரும் நேருக்கு நேரா மோதுறாங்க. பாண்டவர்கள் படை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்படுது. ஒரு கட்டத்துல கிருஷ்ணருடைய சக்தியால அர்ஜுனன் பீஷ்மரை தாக்கும் போது ஆயிரக்கணக்கான அம்புகள் பீஷ்மரை மண்ணில சாக்கிது. பீஷ்மருடைய உயிர் பிரியிற நேரத்துல கர்ணன் பீஷ்மரை பாக்குறாரு. அப்ப பீஷ்மர் கர்ணனை பார்த்து, வா குந்தியின் மகனே என்று சொல்லி கர்ணனை கூப்பிடுறாரு. நான் குந்தியின் மகன் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பீஷ்மரை பார்த்து கர்ணன் கேட்கும்போது பீஷ்மர், உன்னுடைய பிறப்பின் ரகசியம் எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்றாரு. கூடவே பாண்டவர்களும் கௌரவர்களும் இன்னைக்கு ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி போர் செஞ்சுட்டு இறந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே இறந்துட்டா நம்ம குடும்பத்துல நீ ஒருத்தனாவது இருக்கணும்னு நினைச்சுதான் உன்னை அவமானப்படுத்தி போர்க்களத்தை விட்டு வெளியே அனுப்புனேன்னு சொல்லி பீஷ்மர் வருத்தப்படுறாரு. அப்போதான் பீஷ்மர் கர்ணன் கிட்ட, இந்த போர் கைமீறி போயிடுச்சு, நீதான் கௌரவர்கள் படையை தலைமையேற்று வழி நடத்தணும்னு சொல்லிட்டு பீஷ்மர் இறந்து போறாரு. பதினேழாவது நாள் போர்ல கர்ணன் கௌரவர்கள் படைக்கு ஆதரவா களத்துல இறங்குறாரு. கர்ணனுடைய ஆக்ரோஷமான வில்வித்தைக்கு முன்னாடி பாண்டவர்களோட படையால நிக்க கூட முடியல. அது வரைக்கும் தோல்வியோட விளிம்புல இருந்த கௌரவர்கள் படை கர்ணன் வந்ததுக்கு அப்புறம் வெற்றியை நோக்கி முன்னேற ஆரம்பிக்குது. கர்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேரா மோத ஆரம்பிக்கிறாங்க. அர்ஜுனனுடைய எல்லா வித்தைகளையும் கர்ணன் முறியடிக்கிறாரு. இவர்கள் சண்டையை தேவாரி தேவர்களும் பாதாள அரக்கர்களும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு எல்லாரும் போர்க்களத்துல தோக்கடிக்கிறாங்க கர்ணனால. ஒரு கட்டத்துல அர்ஜுனனுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் கர்ணனுடைய தேரை தாக்கும் போது பத்து அடி கர்ணனோட தேர் பின்னாடி போகுது. அதுக்கு பதிலா கர்ணன் நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேல விடும்போது கிருஷ்ணர் அர்ஜுனனை காப்பாத்துறதுக்காக பூமியில தன்னோட காலால அடிக்கும் போது பூமி ஒரு அடி கீழே போகுது. அர்ஜுனனுடைய தலைக்கு மேல நாகாஸ்திரம் தலையை தாக்காம தேர்ல தாக்கும் போது அர்ஜுனனுடைய தேர் மூணு அடி பின்னாடி போகுது. இதை பார்த்த கிருஷ்ணர் தேர்ல இருந்து எழுந்திருச்சு சபாஷ் கர்ணா என்று கர்ணனை பாராட்டுகிறார். இங்க அர்ஜுனனுக்கு கர்ணனை கிருஷ்ணர் பாராட்டுவதை பார்த்து குழம்பி போறாரு. அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட, மாதவா, நான் விட்ட அஸ்திரத்தால் கர்ணனோட தேர் பத்து அடி பின்னாடி போச்சு, கர்ணன் விட்ட அஸ்திரத்தால மூணு அடி தான் நம்ம தேர் பின்னாடி போச்சு, அதுக்கு ஏன் கர்ணனை பாராட்டுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர், இல்லை பார்த்தா, கர்ணனோட தேர்ல கர்ணன் மட்டும்தான் இருக்கான், ஆனா உன்னோட தேர்ல வாசுதேவ கிருஷ்ணர் நான் இருக்கேன், அனுமன் உன்னோட தேர் கொடியில இருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த பிரபஞ்சத்தோட மொத்த எடை. அப்படி இருக்கும்போது மூணு அடி நம்ம தேர் பின்னாடி போக வச்ச கர்ணனோட வீரம் நான் நினைச்சதை விட அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. இந்த இடத்துலதான் அர்ஜுனன் தன்னை விட கர்ணன் சிறந்த வீரன் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. தொடர்ச்சியா கர்ணன் அர்ஜுனனை எதிர்த்து யுத்தம் செஞ்சு போர்க்களத்துல முன்னேறும் போது கர்ணனோட தேர் சக்கரம் மண்ணுல புதையுது. தேர் சக்கரம் மண்ணுல புதைஞ்சதுனால கர்ணன் முன்னேறி போக முடியாம போகுது. உதவிக்கு யாருமே இல்லாம தனியா கர்ணன் தேர் சக்கரத்துல மண்ணுல இருந்து வெளியே எடுக்க போராடுறாரு. இந்த நேரத்துலதான் பசுவை கொன்ற சாபம் கர்ணனுக்கு பழிக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்துக்காக தான் கிருஷ்ணர் காத்திருந்தாரு. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட, இப்போதே நீ கர்ணனை வதைக்காவிடில் கர்ணனை வெல்வது கடினம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதுக்கு அர்ஜுனன், இல்லை வாசுதேவரே, நிராயுதபாணியான ஒருவரை வதைப்பது போர் விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக கர்ணனை நீ வெல்லாமல் விட்டா இனி எந்த ஜென்மத்திலும் உன்னால கர்ணனை வீழ்த்த முடியாது. பார்த்தா உன் காண்டீபத்தை எடுத்து உனது கணைகளை செலுத்து அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லும் போது அர்ஜுனன் வேறு வழி இல்லாம தன்னோட காண்டீபத்தை எடுத்து நாணேற்றி சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை விட போகும்போது கர்ணன் கவனிக்கிறாரு. உடனே கர்ணன் போர் தர்மத்தை அர்ஜுனன் மீறியதை பார்த்து பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்க முயற்சி செய்யறாரு. இந்த நேரத்துலதான் குரு பரசுராமரோட சாபம் பழிக்க ஆரம்பிக்குது. பிரம்மாஸ்திரத்துக்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகுது. ஒரு கட்டத்துல அர்ஜுனனுடைய சக்தி வாய்ந்த அஸ்திரம் கர்ணனோட உடல்ல தாக்கும் போது நிலை தடுமாறி மண்ணுல முதல் முறையா கர்ணன் விழுகிறாரு. மண்ணுல விழுந்த கர்ணனுடைய உயிர் உடலை விட்டு பிரியாமல் இருப்பதை பார்த்து அர்ஜுனன் ஆச்சரியப்படுறாரு. கர்ணன் செஞ்ச தர்மம் தான் கர்ணனுடைய உடலை விட்டு உயிர் பிரியாமல் இருக்க காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் இன்னொரு சூழ்ச்சியை செய்யறாரு. ஒரு அந்தணன் மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு மாறு வேஷத்துல கர்ணன் கிட்ட கிருஷ்ணர் போறாரு. மரணத்தோட தருவாயில இருந்த கர்ணன் கிட்ட கிருஷ்ணர் கர்ணன் செஞ்ச எல்லா புண்ணியத்தையும் தனக்கு தானமா வழங்குமாறு கேட்கிறாரு. கர்ணன் தனது புண்ணியம் கலந்த ரத்தத்தை தானமாக கிருஷ்ணர் கிட்ட கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடவுளுக்கே தானம் கொடுத்த ஒரே வீரன் கர்ணன் மட்டும்தான். கர்ணன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா உடலை விட்டு பிரிய போற நேரத்துல கிருஷ்ணர் கிட்ட கர்ணன், மாதவா, என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம், என்னுள் உறைந்த வீரத்திற்கான கருவுருவம் என்றுமே கிட்டாதா? அதற்கு கிருஷ்ணர், கர்ணா, நீ உன் கரத்தில் வில்லேந்தாத வேளையில், நீ பயணித்த ரதத்தின் சக்கரம் பூமியில் புதைந்த நேரத்தில், கற்ற திவ்ய வித்தையை நீ அடியோடு மறந்த சமயத்தில் கிட்டியது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று உன்னை வதைக்க முற்படுகிறோமே கர்ணா, இது ஒன்றே காலம் உள்ளவரை உன் வீரத்தை பறைசாற்றும். இப்படியாக கிருஷ்ணர் சொல்லி முடிக்க கர்ணனோட உயிர் உடலை விட்டு பிரிய ஆரம்பிக்குது. கர்ணனோட உயிர் இல்லாத சரிதத்தை பார்த்த உயிர் நண்பனான துரியோதனன் அன்பு கர்ணா என்று சொல்லி கதறி அழுகிறாரு. கர்ணன் இறந்த உடலை பார்த்த குந்தி தேவி கர்ணனோட தலைய தன்னுடைய மடியில வச்சு மகனே கர்ணா அப்படின்னு அழுகுறாங்க. கர்ணனோட மரணம் போர்க்களத்துல போர் நிறுத்தப்பட்டு ஒரு மயான அமைதியை ஏற்படுத்துச்சு. கர்ணன் தான் தன்னோட அண்ணன்னு பாண்டவர்களுக்கு தெரிஞ்சதும் எல்லாரும் அழுகுறாங்க. கர்ணனோட உடலுக்கு செய்ய வேண்டிய எல்லா மரியாதையும் கர்ணனோட உயிர் நண்பனான துரியோதனன் செஞ்சு கர்ணனோட உடல் அடக்கம் செய்யப்படுது.